Hi friends, welcome to Pushpa's life. இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, அன்பு வெறுப்பாக மாறுமா அப்படிங்கிறத பற்றி தாங்க. ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விளாக் தாங்க. கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பிடிக்கும். அது கூடவே நான் ஃபாலோ பண்ணுற டெய்லி ரொட்டீன்ஸையும், இன்றைக்கி புரட்டாசி சனிக்கிழமைங்கிறதுனால எங்கள் ஊர் பக்கத்தால் ராமசாமி கோயிலுக்கு போயிருந்தோம். அதுவும் தாங்க இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கிறேன். சரி வாங்க வீடியோக்குள்ளே போயிடுவோம். அன்பு அப்படிங்கிறது எல்லோருக்குமே பிடிச்சமான ஒரு விஷயம், யாருக்குமே பிடிக்காத விஷயம் அப்படின்னு சொல்ல முடியாது. இந்த உயிர்களெல்லாம் இயங்கிட்டு இருக்குது அப்படின்னாவே அது அன்பால் தான் அப்படின்னு கூட சொல்லலாம். பார்த்தீங்க அப்படின்னா மூணு முப்பது மணிக்கு எந்திரிச்சு என்னோடய எக்ஸசைஸ் முடித்து ஃப்ரெஷ்அப் ஆகும்போது மேடம் எந்திரிச்சிட்டாங்க. மேடம் தூங்க வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் என்னோடய பூஜை வேலைகளை ஸ்டார்ட் பண்ணேங்க. சரி வாங்க அன்பை பற்றி பேசுவோம். இன்றைக்கி நான் ஏன் இதை பற்றி பேசுகிறேன் அப்படின்னா, நேற்று ஒரு சிஸ்டர் கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தாங்க. நம்ம வாசுகி சிஸ்டர் தான். அவங்க உங்கள் வீடியோக்காக காத்திருந்தேன். அதாவது வெள்ளிக்கிழமை என்னால் வீடியோ போட முடியலைங்க. எவ்வளவோ முயற்சி பண்ணேன். எங்கள் பாப்பா தூங்குற நேரத்தில் தான் நான் இந்த மாதிரி செய்வேன். அவள் நேற்று தூங்கவே இல்லாதனால வீடியோ போட முடியல. அதை தான் சொல்லியிருந்தேன். அதுக்கு அவங்க உங்கள் வீடியோக்காக தான் காத்திருந்தேன் அப்படின்னு சொல்லி நேற்று சொல்லியிருந்தாங்க. அப்படி சொல்லும்போது எனக்கே ஒரு கஷ்டமாக இருந்தது. நம்மளும் போடணும்னு நினச்சா அவங்களும் எதிர்பார்த்துருக்குறாங்க, இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி நானும் சொல்லியிருந்தேன். என்னோடய வருத்தத்தை சொல்லியிருந்தேன். அப்போ சொல்லியிருந்தாங்க, நீங்கள் நம்ம குழந்தைகளையும் நம்ம தானே பார்த்துக்கணும், அதனால் பார்த்துக்குங்க அக்கா, எப்படி சொல்கிறது, காத்திருக்கிறதுல கூட ஒரு மகிழ்ச்சிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அவங்க அப்படி சொன்னதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா, இது வந்து ஒரு ரெண்டு மூணு நாளாகவே எனக்கு தோணிகிட்ருக்கிற ஒரு விஷயந்தான். என்ன அப்படின்னா, இப்போ நிறைய சகோதரிகள் அன்பாக, உண்மையான அன்போடு எனக்கு மெசேஜ், அதாவது கமெண்ட்ஸ் பண்ணிகிட்ருக்கிறீங்க. அப்படி பண்ணிகிட்ருக்கும்போது எனக்குள்ளேயே அந்த என்னோடய உள் உணர்வு அடிக்கடி என்னை ஒரு கேள்வி கேட்டுகிட்டே இருக்குது. எவ்வளோ அன்போடையும் இருக்காங்க, உண்மையான பாசத்தோடு உன் மேலே இருக்காங்க, நீ அவங்களுக்கு கடைசி வரைக்கும் இதோ இதே அன்போடையே இருப்பியா அப்படின்னு சொல்லி என்னோட உன் உள் உணர்வு வந்து கேட்டுகிட்டே இருந்துச்சுங்க. ஏன்னா நான் அதிகமாக அன்பை காட்டுவேன், அதே அளவு வெறுப்பையும் சம்பாதிச்சுக்குவேன். இது வரைக்கும் நான் அப்படி தான் பண்ணிகிட்டு இருந்திருக்கிறேன். அப்படி இருக்கும்போது உங்களையெல்லாம் நான் மிஸ் பண்ணிடுவேனோ அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் எனக்குள்ளே ரெண்டு மூணு நாளே வந்துச்சு. நேற்று ரொம்ப அதிகமாகவே வந்துருச்சு. அந்த சிஸ்டர் வந்து உண்மையான அன்போட நான் காத்திருப்பேன் அப்படின்னு, எனக்காக காத்திருப்பேன் அப்படின்னு சொல்லும்போது எனக்கு உண்மையிலேயே மிஸ் பண்ணிடுவோங்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் வந்து வந்துருச்சு. அதுக்கப்புறம் தான் இதை பற்றி யோசிக்கும் போது தெளிவான ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பதில் எனக்கு கிடைச்சிது. அதைத்தான் இன்றைக்கி நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கும் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா அதிகமாக அன்பு வைக்கும்போது அது வெறுப்பாகவும் மாறும். அந்த மாதிரி சூழ்நிலைகளில் நம்ம கொஞ்சம் விழிப்போட இப்போ எப்படி கையாளலாம் அப்படிங்கிறத பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இது பேசும்போதே எனக்கு உடம்பெல்லாம் அப்படியே சிலிர்க்குதுங்க. உண்மையாகவே உண்மையான இந்த சகோதரிகள், அந்த கணபதி கானா சிஸ்டரும் சரி, அனிதா சிஸ்டரும் சரி, புஷ்பவதி சிஸ்டரும் சரி, ஷீலா சிஸ்டர், அதுக்கப்புறம் நேற்று பிரியா சிஸ்டரை மறந்துட்டேன், அவங்களும் சரி, இன்னும் யாரையெல்லாம் மறந்துட்டேன்னு எனக்கு தெரியல. மறந்துருந்தேன் அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட்ஸில் வந்து எனக்கு ஞாபகப்படுத்துங்க. எல்லாருமே உண்மையான ஒரு அன்பை நான் பார்த்தேன். இது வரைக்கும் நான் அன்பை கொடுத்துருக்குறேன். அதை வந்து வெறுப்பாக மாறி என் மேலே பழிதான் விழுந்திருக்குதே தவிர இந்த அன்பு திரும்ப எனக்கு இப்போ கிடைக்கும்போது எனக்கு அவ்வளோ ஒரு மகிழ்ச்சியாக இருக்குது. நம்மளுக்கு அன்பு வந்து கிடைக்கும். நம்ம அப்பா, அம்மா, அண்ணன், தம்பி, அக்கான்னு எல்லாத்துக்கிட்டே இருந்தும் கிடைக்கும். ஆனால் இந்த மாதிரி எதிர்பாராத ஒரு அன்பு கிடைக்கும்போது தான் உண்மையான அன்பை என்னால் உணர முடியுது. அது அப்படி யோசிக்கும்போது தான் எனக்கு ஒரு டவுட்டும் வந்துச்சு, நம்ம மிஸ் பண்ணிடுவோமோ அப்படின்னு. என் என்னோட உள் உணர்வு கேட்டது கரெக்டான கொஷின் தான். ஏன்னா நம்ம நிறைய அன்பு வச்சுருக்கும்போது அதுலேயே மூழ்கி இருப்போம். அப்படி இருக்கும்போது அதை யூஸ் பண்ணிட்டு போகிறவங்களும் இருப்பாங்க, திரும்பி நம்மளுக்கு அதை திருப்பி கொடுக்குறவங்களும் இருப்பாங்க. அதை யூஸ் பண்ணிட்டு போகிறவங்கள தான் இது வரைக்கும் நான் பார்த்துருக்குறேன். அதை திருப்பி கொடுக்கும்போது இருக்கிற சந்தோஷத்தில் சந்தோஷம் வரும்போது தான் இந்த அன்பு நிலைச்சிருக்குன்னு இருக்கிறதுக்கு நாம் என்ன பண்ணணும் அப்படிங்கிற எனக்கு ஒரு யோசனை வந்துச்சு. அதைத்தான் என்னோடய உள் உணர்வும் கேட்டுச்சு. அதுக்கு சரியான பதில் கொடுக்க முடியாமல் ரெண்டு நாளாக திணறிட்டு இருந்தேன். இன்றைக்கி நான் அதுக்கு ஒரு விடையை கண்டுபிடிச்சிட்டேன். அதைத்தான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணுறேன். நான் என்ன சொல்லிக்கிட்டேன் அப்படின்னா, என்கிட்டயே என்னோடய உள்ளுணர்வுக்கிட்ட, இது வரைக்கும் கடவுள் நம்மக்கிட்ட ஒரு டெஸ்ட் வச்சுருந்துருக்கிறாரு. அந்த டெஸ்ட்ல எல்லாம் நான் ஃபெயில் ஆகிட்டே இருந்திருக்கிறேன். ஆனால் இந்த வாட்டி நான் ஃபெயில் ஆக மாட்டேன். என்ன அப்படின்னா, இப்போ சிவன் மேலே எனக்கு எப்படி அந்த இமைப்பொழுதும் நீங்காதான் தாழ் வாழ்க அப்படிங்கும்போது அந்த அன்பு எப்படி அவர் மேலே இருக்குதோ, அதே மாதிரி முருகரை நினைக்கும்போது ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம், அனுதினமும் என் கூட இருக்கிற மாதிரி எனக்கு ஏறுமுகமே கொடுக்குற மாதிரி எனக்கு தோணுதோ, அந்த மாதிரி அவங்கள நினைக்கிற வரைக்கும் நானும் உங்களை நினச்சிட்டு எப்போவும் அன்போடு இருப்பேன் அப்படிங்கிறது எனக்கு ஒரு விஷயம் புரிஞ்சுது. அப்போ அவங்கள மறந்துட்டா எங்களையும் மறந்துடுவீங்களா அப்படின்னு கேட்பீங்க. என்றைக்குமே என்னோடய லைஃப் லாங் நான் இருக்கிற வரைக்கும் தினமும் கடவுளையும் பிரபஞ்சத்தையும் நினைக்கணும். அதே மாதிரியே எப்போவும் உங்களோடையும் நான் அன்போடையே இருப்பேன் அப்படிங்கிறதையும் நான் தெரிவிச்சுக்கிறேங்க. இதை நீங்களும் எந்த ஒரு விஷயத்துக்கு யாருக்கு வேணாலும் பொருத்திக்கலாம். அதைத்தான் இந்த வீடியோவில் நான் சொல்ல வந்தேன். அன்பு வெறுப்பாக மாறுற அளவுக்கு நாம் இல்லாமல் அதை கையாளவும் கொஞ்சம் கற்றுக்கணும். ஏன்னா நான் இது வரைக்கும் நானுமே அப்படி தான் இருந்தேன். அப்புறம் பார்த்திங்கன்னா கோயிலுக்கு கிளம்பிட்டோம். இந்த மாதிரி புளி சாதமெல்லாம் கிளறிட்டு போகிற ஆள் நான் கிடையாது. நான் எப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்திரிச்சு கிளம்புறதுக்கே கரெக்டாக இருக்கும். ஆனால் இவ்வளோ ஒரு பொறுப்பான ஆளாக மாற்றிருக்கிறேன் அப்படின்னா அது இந்த பிரபஞ்சத்துக்கும் அந்த அதிகாலை நேரத்துக்கும் தாங்க நான் நன்றி சொல்லுவேன். அப்புறம் பார்த்திங்க அப்படின்னா இந்த கோயிலில் எப்போவுமே கூட்டமாக தான் இருக்கும். ராமசாமி கோயில் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. வெளியிலேருந்து உள்ளே போகிறக்குள்ளேயும் ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் ஆகும். இதுதான் அந்த வெளி லைனு. ஆனால் இங்கே வந்து கூட்டமே இல்லை. எனக்கே ஆச்சரியமாக இருந்தது. இத்தனை வருஷத்தில் இன்றைக்கி தான் நாங்கள் நேரமே போயிருக்கிறோம். அது முதல் வாரம் போயிருக்கிறோம். கூட்டமே இல்லை வெளியில். ஆனால் உள்ளுக்குள்ளே மட்டும் ஃபஸ்ட்டு காட்டியிருக்கும் பாருங்க, உள்ளுக்குள்ளே மட்டும் கூட்டம். சாமியை மனநிறைவாக கும்பிட்டு புளி சாதமெல்லாம் சாப்பிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்தோடனே பார்த்தீங்க அப்படின்னா முதல் வேலையாக நம்ம வாங்கிட்டு வந்திருந்த அந்த பொருள்களையெல்லாம் தானே ஞாபகத்தில் எடுத்து பார்ப்போம். அப்படி தான் நானும் பண்ணிகிட்ருந்தேன். அதுதான் இதெல்லாம். அதுக்கப்புறம் உங்ககிட்ட நான் ஒரு வேண்டுகோள் விடுத்துக்கிறேன். என்ன அப்படின்னா, என்னோட பெரியம்மா பையன் அவர் அவர் வந்து உடம்பு முடியாமல் இருக்கிறாரு. அவரை காப்பாற்ற முடியாதுங்கிற மாதிரியெல்லாம் சொல்கிறாங்க. அது உண்மையாக பொய்யான்னு எனக்கு தெரியல. ஆனால் நம்ம நல்ல உள்ளங்கள் எல்லாருமே சேர்ந்து வேண்டிக்கிட்டோம், கூட்டு பிரார்த்தனையாக வேண்டிக்கிட்டோம் அப்படின்னா ஒரு வேளை அந்த பிரபஞ்சமும் கடவுளும் கருணை காட்டுவாங்க அப்படிங்கிற நம்பிக்கையோட உங்கள் எல்லாத்துக்கிட்டையும் கேட்டுக்கிறேன். எல்லாரும் அவருக்காக வேண்டிக்கோங்க. அவர் நல்லபடியாக திரும்பி வரணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கோங்க சிஸ்டர்ஸ். அதைத்தான் சொல்ல வந்தேன். ஒரு பாட்டில் கூட வரும் இல்லைங்களா, உள்ளங்கள் எல்லாம் ஒன்று கூடினால் உள்ளங்கையில் தான் வெற்றி வாராதோ அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லைங்களா. அந்த மாதிரி நம்ம எல்லாருமே சேர்ந்து எப்போவுமே பயணிப்போம். எங்கூட சேர்ந்து பயணம் பண்ணுற உங்கள் எல்லாத்துக்குமே மனமார்ந்த ஒரு நன்றியையும், வார்த்தைகள் இல்லை இருந்தாலும் நான் தெரிவிச்சுக்கிறேங்க. அன்பான உறவுகள் கிடைச்சதுக்கு மனசார நான் இந்த கடவுள்கிட்டையும் உங்ககிட்டையும் நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் சீலா சிஸ்டர் அவங்களும் அவங்களோட கால் வலியெல்லாம் சரியாகி இப்போ டெய்லியும் பூஜைகள்லாம் செய்கிறதாகவும் சொல்லியிருந்தாங்க. உங்களுக்கும் என்னோடய வாழ்த்துக்கள் சிஸ்டர். அதுக்கப்புறம் புஷ்பதி புஷ்பவதி சிஸ்டர் அவங்களும் எனக்கு நன்றியெல்லாம் தெரிவிச்சிருந்தாங்க. அவங்களும் எப்போவும் எல்லாருமே நலமோடவும் வளமோடவும் வாழணும் அப்படின்னு அந்த கடவுளை எப்போவும் நான் மனதார வேண்டிக்கிறேங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பயனுள்ள பதிவுடன் நாளை உங்களை சந்திக்கிறேன். அது அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் அன்புள்ள தோழி புஷ்பா. Thank you.